இஸ்லாமியர்கள் பேசுகிற மாதிரி இருக்கு. எங்கேயாவது இயேசு அவர் கரம் குறுகவே இல்லையேங்க.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம ஒண்ணு சொன்னா
வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
ஆமா, அப்படி அசர வைக்கிற மாதிரியான பதிலை யார் சொல்லியிருக்கா அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னதாக இந்த காட்சிகள்ல ஒரு சில காட்சிகள் ஒரு காமெடி காட்சிகள் கலந்துருக்கும். ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. டாக்டரிடம் டாக்டர் என்ன கேள்வி கேட்டிருந்தாரு, இவன் என்ன பதில் சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல டாக்டர் சொல்லுங்க. டாக்டர் என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
இடத்துல மேத்யூல, மார்க்ல, லூக், ஜான்ல இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரா 66 புஸ்தகங்கள் வரப்போகிறது எதிர்காலத்தில்? அந்த 66 புஸ்தகம் தான் தேவன் கொடுக்கிற வார்த்தை, தேவனுடைய குமாரனாகிய நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாரா?
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, டாக்டர் ஒரு கேள்வி கேட்டுக்காரு. அதாவது 66 புத்தகம் இயேசு கிறிஸ்துவானவர் இதுதான் ஒரிஜினல் புத்தகம் அப்படின்னு சொல்லுவாரா, எழுதியிருக்காரா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. அதையே அவரையே ட்விஸ்ட் பண்ணி அசர வைக்கிற மாதிரியான பதில ஜஸ்டின் சொல்லியிருக்கான். என்னங்கிறத கேளுங்க.
இப்படி பேசுறது இஸ்லாமியர்கள் பேசுகிற மாதிரி இருக்கு. எங்கேயாவது இயேசு சொன்னாரா,
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசகு பொசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில
நான் தான் கடவுள் என்னை வணங்குன்னு எக்ஸ்பிளிசிட்டாக சொன்னாரா அப்படி கேட்கலாமா?
அதாவது பிபிலிக்கல் டிபேட் அப்படின்னு சொல்லலாம். பிபிலிக்கல் டிபேட்ல அது டிபேட் மாதிரி தான். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, 66 புத்தகம் இயேசு கிறிஸ்துவானவருடைய காரியமா அப்படின்னு கேட்டதுக்கு இவன் என்னன்னு கேட்டீங்கன்னா இஸ்லாத்தியரை கொண்டு வந்துட்டாங்க. எப்படி சும்மா தானடா இருக்கிற, வாடா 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 அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாத்தியர் சொன்னது போல சொல்றீங்களே, அப்படின்னா வேற வாக்கியம் இல்லைன்னு சொல்வீங்களா, அப்படி பண்ணுவீங்களா, இப்படி பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு கேள்வி கேட்டா அசர வைக்கிற மாதிரியான பதில டாமினேட் பண்ற ஒரு காரியமாக இருக்குது. சரி, உதாரணத்துக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சாப்பிட்டியா அப்படின்னு உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன். சாப்பிட்டியா, சாப்பிட்டீங்களா சகோதரா அப்படின்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா இது போன்ற அதாவது
இது பார்ட் டைம் பைத்தியமா இருக்கும்னு பார்த்தா இது பிறவி பைத்தியமா.
திருத்தப்படாத தற்கொலைன்னு சொல்லலாம். இந்த திருத்தப்படாத தற்கொலை என்னன்னா, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, உழவர்கள் வந்து ஏர் உழுவ போனாங்க, அதுக்கப்புறம் மரம் அடிச்சாங்க, அதுக்கப்புறம் நாத்து நட்டாங்க, நட்டின பிறகு அதுக்கப்புறம் அது ஒரு 3 மாசம் விளைஞ்சது. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த நெல்லெல்லாம் வந்து எல்லாத்தையும் எடுத்து இது பண்ணி காய வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணாங்க, அவிச்சாங்க. அவிச்சு ரைஸ் மில்ல கொடுத்து அதுக்கப்புறம் வந்து என் வீட்டம்மா வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா தண்ணியை ஊத்தி கேஸ் எல்லாம் இது பண்ணி சாப்பாடு வச்சு சாம்பார் வச்சு தந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குதர்க்கமான ஒரு பதிலை சொல்லுவதுதான் ஒரு ஒரு அதாவது வார்த்தெடுக்க போன இடத்துல வறுப்பு வாங்கின கதையாகத்தான் இருக்கிறது. இது முறையாக பைபிளை வாசிக்காதவர்கள், அதாவது வரலாற்று பின்னணி தெரியாத ஒரு நபராக ஒரு புதற்றலான ஒரு பதிலாகத்தான் கருத முடியும். சரி, உதாரணத்துக்கு ஒரு காமெடி கிளிப்பிங்க, சின்ன கிளிப்பிங்க பாருங்க.
பையனும் எலி மருந்து சாப்பிட்டானா?
இல்லை டாக்டர், அவனுக்கு லூஸ் மோஷன்.
இது யாருமா?
என் மாமியார் டாக்டர்.
சரி, பேர சொல்லு.
சுபா.
சுபாவா? என்னம்மா பார்க்க ஆம்பளை பையனாட்டம் இருக்கான், பொம்பளை பேரை வச்சிருக்க?
என் பேரு டாக்டர்.
உன் பேரை யாரும்மா கேட்டா? உன் பையன் பேரை சொல்லு.
சரவணன். வீட்டில் நாங்கள் செல்லமா சரண் சரண் தான் கூப்பிடுவோம்.
நீ எப்படியோ கூப்பிட்டு தொலை, பையன் எப்படி வெளிக்கு போறான்?
கதவு திறந்து வச்சா போதும் டாக்டர், அப்படியே வெளியே ஓடிடுவான். அதனால நாங்கள் எப்போவுமே கதவை பூட்டியே வச்சிருப்போம்.
ஏம்மா நீ எப்பவுமே இப்படித்தானா?
இல்லை டாக்டர், வீட்டில் நான் சுடிதார் நைட்டி எல்லாம் போடுவேன். வெளியே வந்திருக்கேன், அதனால புடவை கட்டியிருக்கேன்.
ஐயோ ராமா, உன் புருஷன் ஏன் விஷம் குடிச்சான்னு இப்பதாம்மா தெரியுது. பையன் சாப்பிட்டானா?
இல்லை டாக்டர், அதுக்குள்ள அவன் கையை கழுவிட்டேன். இல்லை வாயில எடுத்து ஏதாவது வச்சிருப்பான்.
மா படுத்தாதம்மா, நானே டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். நீ போய் உன் புருஷன் வர சொல்லுமா. ஏதாவது சாப்பிட்டானா?
ஆவின் பால்லாம் இல்லை டாக்டர், நாங்கள் ஆரோக்கியம் தான் வாங்குவோம்.
அந்த டாக்டர் ஒவ்வொரு விஷயமா சொல்லும் பொழுது அந்த சகோதரி என்னன்னு கேட்டீங்கன்னா, மரகலண்டவர்கள் எப்படி சொல்ல முடியுமோ டாக்டரையே பைத்தியமாக்கின ஒரு தருணமாகத்தான் அந்த காட்சி அமைப்புகள் அமைந்திருக்கும். இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இதே பண்பில் தான் ஜஸ்டின் என்பவன் இருக்கிறான். சரிங்களா? சரி, அடுத்தது ஐயா டாக்டர் ஐயா சொல்லுவாரு, அதுக்கு பதில் சொல்லியிருப்பான், என்னங்கிறத கேட்போம்.
கடவுளே சொல்லியிருந்தாருன்னா அது சூப்பரா இருந்திருக்குமே. பவுல் ஏன் சொல்ல இந்த மாதிரி 66 புஸ்தகம் வரப்போகுதுன்னு?
டாக்டர் கேட்டது கரெக்டு தான். என்ன கேட்டாரு? அதாவது அப்போஸ்தலர்களோ அல்லது மற்ற சீசர்களோ யாரோ வந்து 66 புத்தகம் தான் தேவனுடைய புத்தகம் அப்படிங்கிற மாதிரி எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொன்னா சே எஸ் ஆர் நோ அப்படின்னு தானே சொல்லணும். இல்லப்பா, இல்லைன்னா ஒரு வேற விளக்கத்தையா கொடுக்கணும். இவன் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கிறத பார்க்கலாமா? கேளுங்க.
ஏன் சொல்லணும்? அவர் கரம் குறுகவே இல்லையேங்க. யார் யாருக்கு அவர் வெளிப்படுத்தணுமோ தன்னை வெளிப்படுத்திட்டு தான் இருக்கிறார். தேவனை உண்மையாய்
அதாவது அவருடைய வார்த்தை குறுகி போகவில்லை. சோ அதனத்தின் காலத்திலே அவர் வந்து ஆண்டவர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா தம்மை வெளிப்படுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க கேளுங்க.
தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள். இது சத்தியம். இது மாறவே மாறாது, அவர் வருகை வரைக்கும் மாறாது. சரி, பைபிளுடைய அத்தன்டிசிட்டியே கொஸ்டின் பண்றாருன்னா அப்போ பைபிள் வேஸ்ட்டு அப்படின்னு இந்த நபர் சொல்லுவாரா?
அப்படியே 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 அப்படி இப்படி அப்படி இப்படி அப்படியே, அதாவது ஒரு விஷயம் தெரியாதவன் என்னன்னு கேட்டீங்கன்னா இப்படிப்பட்ட பிதற்றலான வார்த்தைகளை பேசுவான். 66 புத்தகம் தான் பவுல் சொன்னாரா அல்லது பேதுரு சொன்னாரா அல்லது யாராவது அப்படி எழுதப்பட்டு இருக்கிறதா, அந்த குறிப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்டா சே எஸ் ஆர் நோ, இல்ல அப்படிங்கிறது பதில் அல்லது இருக்குங்கிற பதில் இருக்க வேண்டும். எப்படி இல்லாமோ கொண்டு போய் அவர் என்னமோ ஆண்டவருடைய கரம் குறுகிவிட்டது அப்படின்னு சொன்னதை போலவும் அதே வேளையில பல காரியங்கள் அவரை என்ன சொல்றது தவறான ஒரு போர்ட்ரேட்டை டாக்டருக்கு மேல வைக்கிறாரு, தவறான குற்றச்சாட்டை டாக்டர் மேல வைக்கிறாரு. சோ ஒரு தடவை தவறான பிளேம் பண்றது இவனுடைய வழக்கமாக வச்சிருக்கான். சரிங்களா? அதாவது 66 புத்தகம் அப்படிங்கிறது இந்த பிபிலிக்கலா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா உருவக நடையிலும் உண்மையாகவும் தீர்க்க தரிசன ஆகமங்களினாலும் வரலாற்று பின்னணியோடு உருவகமாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அதே போல நிறுவனங்களாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சோ ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு வரலாற்று ஆசிரியர்கள் கொண்டு எழுதியிருக்கிறார்கள். லூக்கா மற்றும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டும் டாக்டர் ஆகிய லூக்கா எழுதிய நிருபமாக அல்லது சுவிசேஷமாக இருக்கிறது. இந்த ரெண்டுமே வரலாற்று பின்னணியோடு ஒத்திருக்கிறது. சரியா? அதே போல மார்க்கு எழுதிய சுவிசேஷம். சரியா? அந்த லூக்கா அப்படின்னு சொல்லி புறஜாதியருக்கு எழுதுறாரு, மார்க்கு வேற ரீதியில இருக்கிற எழுதுறாரு, மத்தேயு யூத கிறிஸ்தவர்களுக்கு எழுதுறாரு. அப்படி ஒவ்வொருத்தரும் நற்சாட்சி சாட்சி பகிர்றாங்க. இயேசுவை குறித்து சாட்சி, அவருடைய வரலாறு எப்படி இருந்தது, நாங்க எப்படி பயணிச்சோம், அவர் எப்படி இது பண்ணாரு அப்படிங்கிற ஒரு வரலாற்று பின்னணியோட எழுதுறாங்க. அதே போல யோவான் எழுதியிருக்கிறார். சரியா? அதுக்கு அடுத்த அடுத்த கட்டங்கள்ல பேதுரு எழுதுறாரு, 1 பேதுரு, 2 பேதுரு. சரிங்களா? அதே போல யோவான் 1 யோவான், 2 யோவான், 3 யோவான், இப்படி ஒவ்வொருத்தரும் பல நிருபங்களை எழுதுறாங்க. நிருபங்கள் என்பது கடிதங்கள். கடிதங்கள் மூலியமாக எழுதப்பட்ட ஆவியானவரால் உணர்த்தப்பட்ட காரியங்களை அப்படியே சேர்த்து 66 புத்தகமாக கனெக்ட் செய்திருக்காங்க இந்த பவார் மொழிபெயர்ப்பு. சரிங்களா? அப்போ இது ரட்சிப்புக்கு ஏதுவான இது போதும், இது சாலிடான ஒரு வேத வாக்கியமாக போதுமானது அப்படின்னு சொல்லி பிப்ளிக்கல் கவுன்சில் அதை வந்து ஒருமனதாக முடிவு பண்ணிட்டாங்க. சோ இதனால என்ன அப்படின்னு சொல்லியிருக்கான் பதில். இவனுக்கு பதிலும் தெரியல, ஒரு காரியமும் தெரியல. சரி ரைட்டு, அடுத்தது என்ன சொல்றான்னு கேளுங்க.
தூக்குனாருன்றாரு. இல்லாத 7 புக்கை எங்க தூக்குனாரு Martin Luther? Martin Luther Bible படி இதெல்லாம் தப்புன்னு சொல்ல
தெரியாம பேசக்கூடாது. நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றேன் பாரு. என்னன்னா, இயேசு பிறப்பதற்கு முன்னதாகவே 250 ஆண்டுகளுக்கு முன்னமே இந்த, அதாவது 7 சீராக்கி நாணம், தொபித்து, 1 மக்கபேயர், 2 மக்கபேயர், தானியேல் 1, அதுக்கு அடுத்ததாக எஸ்தர், இப்படி பல புத்தகங்கள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா புழக்கத்துல இருந்திருக்கு. சரியா? இயேசு காலத்திலையும் சரி, அப்போஸ்தலர் காலத்திலும் சரி இந்த புத்தகம் புழக்கத்துல இருந்தது. அதே வேளையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இந்த, அதாவது எருசலேம் தேவாலயத்தை குறித்து சீசர்கள் சொல்லும் பொழுது இந்த 3 நாள்ல இது இடிபடும், இது ஏன் பெருமையா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பரமேறி போய் கிபி 90ஆம் நூற்றாண்டுல எருசலேம் தேவாலயம் இடிக்கப்படுது. இடிக்கப்பட்ட பிறகு என்ன பண்றாங்க, யூத மத தலைவர்கள் என்ன பண்றாங்க, ஒன்று கூடி கவுன்சில் ஆஃப் ஜமினா அப்படிங்கிற அதை ஒரு கமிட்டி ஆர்கனைஸ் பண்ணி எபிரேய மொழியில் இல்லாத புத்தகங்களை நமக்கு வேண்டாம் என்று முடிவு செய்து கிரேக்க மொழியில் இருந்த 7 புத்தகங்களை மட்டும் நீக்கி தங்கள் பட்டியலா தயார் பண்ணாங்க. ஆனால் அன்றைய கால கிறிஸ்தவர்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, கிரேக்க மொழியில அது வேதாகமே நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் ஒரு மனதாக இது பண்ணி கிட்டத்தட்ட 500, அதாவது 1500 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த 7 புத்தகங்களையும் உள்ளடக்கிய பைபிளை உலகம் முழுவதும் பயன்படுத்தி வந்தனர். பின்னாளில் கிபி 534ஆம் ஆண்டு, அதாவது 16ஆம் நூற்றாண்டுல வந்த Martin Luther திருச்சபையோடு, அதாவது கத்தோலிக்க திருச்சபையோடு முரண்பட்டார். குறிப்பாக மரித்தோர்களுக்காக ஜெபிப்பது 2 மக்கபேயர் 12ஆம் அதிகாரத்தில், அதே வேளையில மரித்தவர்களுக்காக பலி செலுத்தும் வழக்கம் இருந்தது. அதை லூதர் கொள்கைக்கு எதிராக இருந்தது. அதே வேளையில பைபிளுக்கு விரோதமாகவும் அது இருந்தது. அதாவது மரித்தவர்களை வந்து பலி செலுத்துவது இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் யூதர்கள் கடைபிடிக்கல, இயேசுவும் அதை கடைபிடிக்க சொல்லல. ஆகையினாலே அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதன் மூலியமாக அந்த 1 மக்கபேர் 2 மக்கபேரை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முதல் சாலிடா சொல்றாரு. அதே வேளையில அவருடைய டாக்டரினுக்கு ஏற்ப நீதிமான், அதாவது விசுவாசம் மட்டுமே போதுமானது. சோ அதை வச்சு என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய டாக்டரினுக்கு ஒத்து போகாத சீராக் மற்றும் தொபித்து இதுல வந்து தானம் தர்மம் நற்கிரியைகள் செய்யும்படியாக ஒரு முக்கியத்துவமான ஒரு 2 புத்தகம் அப்படின்னா தோபித்து இந்த புத்தகம். சரியா? இந்த 2 புத்தகத்தை என்ன பண்ணினாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய டாக்டரினுக்கு ஒவ்வாத காரியமாக இருந்தது. சோ அதை ரெண்டையும் தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக இவருடைய டாக்டரினை செயல்படுத்துவதற்காக என்ன பண்ணாரு, 7 புத்தகங்களை நீக்கி இது பண்ணாரு, வச்சாரு. அதை சொல்றது கூட யூதர்கள் கூட இந்த புத்தகத்தை வைத்திருக்கவில்லை, நாமும் நீக்கலாம் அப்படின்னு சொல்லி 1500 இருந்த புத்தகமானது நீக்கப்பட்டது அப்படிங்கறதான் வரலாறு சொல்லுது. சரியா? அதை விட்டுட்டு உனக்கு தெரிஞ்சா பேசு, இல்லைன்னா விடு. ஒரு விஷயம்,
அதை எப்படியாவது முட்டு கொடுக்கணும்னு சொல்லி 7 புக்கை ஆட் பண்ண மாதிரி ஆட் பண்ணாங்க, அவ்வளோதான். அந்த 7 புக்கை ஆட் பண்ணால் கூட அவங்களுடைய அந்த கேவலமான தவறான செயல்களை முட்டு கொடுக்கவே முடியாது.
பொதுவாக வரலாற்று அறிவு இல்லைன்னா அறிவு இல்லைன்ட்டு போயிடணும். இதெல்லாம் ஒரு வரலாற்று படிச்சவங்க தான் எதிர்வாதம் பேச முடியும். சரிங்களா? அதாவது கத்தோலிக்கர்களுக்கு முட்டு கொடுப்பதற்காக அந்த 7 புத்தகத்தை இணைத்தார்கள் அப்படின்னு ஒரு குண்டா குண்டு போடுறது. அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னதாகவே அந்த புத்தகம் இருக்கிறது. கிபி 90ஆம் ஆண்டிலே என்னன்னு கேட்டீங்கன்னா, யூதர்களுடைய ஒரு அசம்பல், ஒரு யூதர்களுடைய பண்டிதர்கள், வேத பண்டிதர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பைபிள் அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, யூதர்களுடைய பாஷை அல்லாமல் வேறு பாஷையில் வருகிற எந்த கருத்துக்களையும் தேவ வார்த்தையாக கருதாமல் அந்த 7 புத்தகத்தையும் தள்ளி வச்சாங்க. தள்ளி வச்சு அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு பிறந்த பின்னர் 1500 வருடங்கள்ல அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மார்ட்டின் லூதரால 7 புத்தகம் ரிமூவ் செய்யப்படுகிறது. எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூதர்கள் கழித்தார்கள். அதே சாக்கு வச்சு அவருடைய டாக்டரினை நிலைப்படுத்துவதற்காக வேண்டி என்ன பண்ணினாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1518கள்ல அவர் வந்து இது பண்றாரு வைக்கிறது. அதுக்கு முன்னதாக ரோமையார் சங்கம் அதிலே ஒருமனதாக அந்த புத்தகம் வரலாற்று சரித்திரம் நிறைந்த புத்தகம் அப்படின்னு சொல்லி அப்பவே ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க. ஆர்கனைஸ் பண்ணி 1518கள்ல லூதர் வந்து என்ன பண்ணாரு, மாற்ற எண்ணினாரு. சரிங்களா? சரி, இப்போ இதுக்கு கூட இவன் என்ன சொல்லுவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கை குறுகி போகலையா, இவர் வந்து கட் பண்றாரு அப்படின்னா 1500க்கு முன்னால இந்த 7 புத்தகத்தோட இருந்தத அப்போ அங்க கூட கை குருவிச்சா, அப்போ Martin Luther வந்ததுனால கை அப்போ அவ்வளவு நாள் வரைக்கும் கை குறுகியே இருந்திருக்கு போல. அப்போ உங்க லாஜிக் படி தானே. சரிங்களா? அப்போ முறையாக வரலாற்று பின்னணியை நம்ம வாசிக்கணும். ஒவ்வொரு மனிதர்களுடைய செயல்பாட்டினாலே சில புத்தகங்களை நீக்கினார்கள், சில புத்தகங்களை அதை இது பண்ணாங்க, வச்சாங்க. யூதர்களுடைய அதே ஃபார்மெட்டை யாரு Martin Luther அப்படியே பண்ணினாரு. அதே வேளையில 4 புத்தகத்தை ரிமூவ் செய்வதற்கு அவரு உடன்பட்டார். ஒண்ணு யாக்கோபு கிரியை செய்யக்கூடாது அப்படிங்கிற அவருடைய டாக்டரினுக்கு ஒத்து வராத செயலாக இருந்தது. அதே போல எபிரேயருக்கு எழுதிய நிருபம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க மக்கபேர்ல இருக்கக்கூடிய எல்லா பாஷையும் இருக்கிறதுனால அந்த கிரியை அந்த காரியங்கள் இறைவேதம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வைக்கோல் குப்பையானது அப்படின்னு சொல்லி அப்படி பண்ணினாரு. அதே போல யூதா அது ஏனோக்குனுடைய காரியங்கள் ஏனோக்கு புத்தகத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சாலிடா என்ன பண்ணாரு Martin Luther பண்ணாரு. சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக யோவான் பத்ம தீவிலே வெளிப்பாடாக அதாவது ரோம் பேரரசனுடைய மன்னன் கலிகுலா மற்றும் பல ராஜ்யங்கள் வரும் அப்படின்னு சொல்லி உருவகப்படுத்தி சிங்கங்களையும் மற்ற காரியங்களையும் உருவகப்படுத்தி வரப்போகிற சம்பவத்தை வெளிப்பாடாக சொன்ன அந்த காரியத்தை இவரு சாலிடா தூக்க எண்ணினார். சரியா? அப்படி தூக்க எண்ணும் பொழுது மார்ட்டின் லூதருக்கு நீங்கள் எப்படி முட்டு கொடுக்க முடியும்? அப்படியானால் 27 புத்தகம் தான் புதிய ஏற்பாட்டுல இருக்கும். சரியா? 33 புத்தகம்னு வைங்களேன், அதை 27ஆக இது பண்ண முடியும், வைக்க முடியும். அப்படியானால் நீங்க சொல்லுகிற பிரகாரப்படி இந்த வெளிப்படுத்தல், யாக்கோபு, எபிரேயர் இப்படிப்பட்ட புத்தகங்கள்லாம் காணாமல் போனால் அப்போ ஆண்டவருடைய வார்த்தை குறுகி போச்சா அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா? ஒருவருக்கு முட்டு கொடுத்து வரலாற்றை திருச்சி பேசக்கூடாது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்றோம். புரியுதுங்களா? இப்போ நான் வந்து ஒரு சாரருக்கு நான் முட்டு கொடுக்கிறேனா அப்படின்னு சொன்னா வரலாற்று பின்னணியை நான் வாசிச்சதுனால அதை சொல்றேன். புரியுதுங்களா? பேசிக் நாலேஜ், பேசிக்கான ஒரு வரலாற்று பின்னணியை தெரிஞ்சா மட்டும்தான் பைபிளை வாசிக்க முடியும். சரிங்களா? வரலாறே தெரியாம நான் வந்துட்டு அதுக்கு பதில் சொன்னேன் இதுக்கு பதில் சொன்னேன் அப்படின்னு சொன்னா ஏற்புடைய காரியம் இல்லை. டாக்டர் 66 புத்தகம் ஒரிஜினலான வேத புத்தகம் தானா? அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவான சொன்னது தானா? சோ அது மேற்பட்டு ஒன்று கூட்டுனா இதாகுமா அப்படின்னு கேட்டா பதில் அது சாலிடாக வரலாற்று பூர்வமாக இருக்க வேண்டும். உங்களால வரலாற்று குறியத்தை நீங்க சொல்லணும்னு நினைச்சா Martin Luther அடிபடுவார். அதே வேளையில வரலாற்று பூர்வமாக பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வில்லியம்ங்கிறவன் அடிபடுவான். இப்படி போலி போதகன்லாம் உள்ள என்னெல்லாம் உள்ள அரசியல் நடந்தது, அரசியல் கால்புரட்சி நடந்தது, சுய போதனை எப்படி வந்தது, சுயமான காரியங்களை வேதத்தையே கைய வைக்கிறதுக்கு முயன்றார்கள். அப்படி கையை வைத்ததுதான் அந்த 7 புத்தகம் தள்ளுபடி ஆகமாக இருந்தது. சரிங்களா? இதை என்ன பண்ணாங்க அப்படின்னா கத்தோலிக்கர்கள் வேத வாக்கியமாக கருதினாங்க. அதே வேளையில தூய தமிழில வித்தியாசமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால அர்த்தம் தெரியாமல் சிலவங்க இது பண்ணிட்டாங்க, வச்சுட்டாங்க. இந்த தோபித்துங்கிறது வந்து தானம் தர்மம் செய்தா நீ உன்னுடைய உயிர் பிழைக்கும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வேற மாதிரி எடுத்துக்கொண்டு போனாங்க. எடுத்துக்கொள்ளப்பட்ட காரியமாக இருக்கிறது. பவார் மொழிபெயர்ப்பு என்பது சமஸ்கிருதமும் தமிழும் கலந்த ஒரு கலப்பிடமான ஒரு புத்தகம். சரிங்களா? சோ இந்த புத்தகத்தை ஒரு அதாவது ஒரு புராட்டஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லப்படுகிற அது புத்தகமாக இருக்கிறாங்க. தூய தமிழ்ல வாசிக்க மாட்டாங்க. தூய தமிழ்ல இருந்ததுன்னா சுத்தமான தமிழ்ல இருக்கிறதுனால அது அருவருப்பு புத்தகமாக இன்று வரைக்கும் இது பண்றாங்க, வைக்கிறாங்க. சோ இது பல காரியங்கள் சொல்றாங்க. அதாவது ஒருத்தர் கமெண்ட் பண்றாரு, கத்தோலிக்கம்னு பேரு இது பண்ணாதீங்க, அதே வேளையில அவங்க அந்த தரவுகளை பாதுகாத்த பைபிள் மட்டும் எப்படி புனிதமானது அப்படிங்கிற கேள்வியும் நான் கேட்கிறேன். ஒரு விஷயம் அவங்க வந்து மறைச்சாங்க அப்படின்னு சொன்னா யூதருக்கு, சாரி மார்ட்டின் லூதருக்கு எப்படி கையில கிடைச்சது? களவான்ட்டு வந்துட்டாரா? களவாங்கிற பழக்கமே கிறிஸ்துவத்துல கிடையாத, எப்படி Martin Luther கைக்கு கிடைச்சது? லத்தீன் மொழியில இருந்ததை ஜெர்மன் பாஷையில, அதுக்கு முன்னதாகவே 16 மொழிகள்ல பைபிள் பிபிளிக்கலா அது முன்னமே இருக்கிறது. இவர் வந்து ஒரு புரட்சி செய்தார் அப்படிங்கிறது வேலை இல்ல. வேற புத்தகத்தை ஒவ்வொன்று ஒவ்வொரு செங்கலாக உருவினார். அவருக்கு ஏற்ற டாக்டரினை எடுப்பதற்காக உருவினார். புரியுதுங்களா? அது ஆகாத ஒரு படிப்பினைன்னு சொல்லி அந்த நாளில் இருந்தே அதாவது இப்போ நான் ஒண்ணு ஒண்ணு கேட்கிறேன். இப்போ Martin Luther கொண்டு வந்தார், சரி ரைட் ஓகே நல்லது. ஒண்ணு கத்தோலிக்க திருச்சபை, இன்னொன்னு லூதரன் சர்ச், இந்த ரெண்டு தானே இருக்கணும். ஏன்னா இவர் சீர்திருத்தவாதி, ஓகே சரியா. இவங்க வந்து என்ன நீங்க சொல்றபடி விக்கிரக ஆராதனைக்காரங்க, ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு சர்ச் தானே இருக்கணும். ஏன் 7-8 டாக்டரின் வரணும்? 30,000 டாக்டரின்னு தெருக்கு தெருவு மளிகை கடை வைக்கிற மாதிரி, பெட்டி கடை வைக்கிற மாதிரி சபைக்கு பேரு இயேசு நேசிக்கிறார் ஊழியங்கள் நானே வச்சிருக்கேன். கடைக்கு கடை என்னையே நான் கலாய்க்கிறேன் பாருங்க. அப்போ ஒவ்வொரு இடங்கள்லயும் ஒவ்வொருக்கு ஒரு 4 சபை, திருச்சபை, பெந்தேகோஸ்தே சபை, இப்படி பல காரியங்கள் பெயர் பெயராக வர்றதுக்கு காரணம் என்ன? லூதரன் சர்ச் அப்படின்னு வந்திருக்கலாமே. Martin Luther கொண்டு வந்த சீர்திருத்த சபை அப்படின்னு ஏன் போடணும்? அப்ப ஏன் சிஎஸ்சின்னு வந்தது? கேட்கிறோம்ல கேள்வி. ஏன் இவ்வளவு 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 கேடுகள் என்ன காரணம் என்னன்னு தெரியுங்களா? இவன் பயங்கரமான டுபாக்கூர். யாரு? இந்த Martin Luther அப்படிங்கிறவரு பயங்கரமான டுபாக்கூர். உள்ளுக்குள்ள உட்பூசல் ஆகி போச்சு. பல அங்கிருந்து பல பிரிவுகளாக சேர்ந்து ஒரே இயேசு பல டாக்டரின், ஒரே பைபிள் பல லட்சம் காரியங்கள். புரியுதுங்களா இல்லையா? அப்போ தவறாக போர்ட்ரேட் பண்ணக்கூடிய எந்த நபர்களினாலும் அந்த செயல்களை கர்த்தர் இது பண்ணுவார், வைப்பாரு. பைபிள் மாறாது. எந்த புத்தகத்தையும் மனிதனால கழிக்க முடியாது. மனிதனால சூழ்ச்சி பண்ணப்பட்ட ஒரு காரியம்தான் இதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது வரலாற்று பூர்வமாகவும் நான் நினைக்கிறங்கிறத விட வரலாற்று பூர்வமாக இருக்கிறது. சரியா? சரி. அதனால அந்த இது போன்ற ஜஸ்வின் போன்ற நபர்கள் சொல்வதை ஏற்க முடியாது. எது சொன்னாலும் அதற்கு opposite say yes or no இருக்கு ஆர் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட இருக்கணுமே ஒழிய இப்படி இருக்கக்கூடாது.